அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 5 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு 9இலிருந்து கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்குள் நுழைந்திருக்கிறாருங்க. எனவே கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன. அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய தருணங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. குரு பகவானை பொறுத்தவரைக்கும் மிகவும் வலுவாக 9இலிருந்து 10ஆம் இடத்திற்குள் நுழைந்திருப்பது நிச்சயமாக 9ஆம் இடத்தை விட 10ஆம் இடத்தில் மிக சிறந்த பலன் கிடைக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அதே சமயம் குருவின் சுப பார்வை இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2, 4, 6 ஆகிய இடங்கள்ல கிடைக்கிறது. தனஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் ரூணரோக சத்ருஸ்தானம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாக குருவை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். பாவ கிரக சேர்க்கை இருந்தாலும் கூட தனது சுபாவத்தை மாற்றிக்கொள்ள இயலாத ஒரு அற்புதமான கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். ஏனென்றால் பல சுப கிரக நிலைகள் பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக தங்களுடைய இயல்பை மாற்றி அபச கிரக பலன்களை வாழ்வில் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடப்பது உண்டு. ஆனால் குரு மட்டும்தான் முழு சுப கிரகமாக இருக்கிறார். பாவ கிரகங்களின் சேர்க்கை இருந்தாலும் கூட அந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் விலக்கி மனித வாழ்வுல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிச்சயமாக சிறப்பான கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்க போகிறார். ஏனென்றால் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக குருவிற்கே அமைகிறது. உதாரணமாக நம்மளே நாம் எடுத்துக்கொள்வோம். நாம் நம்மளுடைய இயல்பான வாழ்க்கையில் பலரை சந்திப்பது உண்டு. அப்படி சந்திக்கக்கூடிய பலரில் நமக்கு நட்பு பாராட்டக்கூடியவர்களாக இருப்பவர்கள் பலர் இருப்பார்கள். அதே போன்று உறவினர்கள், குடும்பத்தார் என அனைவரும் இருந்தாலும் கூட நாம் சிலரை பகைவர்களாக பார்ப்போம். நாம் அவர்களுடைய செயல்பாடு பிடிக்காமலோ அல்லது விரும்பத்தக்க வகையில நடந்து கொள்ளாமல் இருப்பதால் நாம் அவர்களை பகைவர்களாக பார்ப்பது உண்டு. இப்படி மனித வாழ்வுல நண்பர்களும் பகைவர்களும் நிச்சயமாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய நண்பர் வீட்டிற்கு செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். உங்களுடைய நண்பர் வீட்டிற்கு சென்றால் நீங்கள் எப்படி இருப்பீர்கள்? மிகவும் மகிழ்ச்சியாகவும் சாதாரணமான ஒரு மனநிலையுடன் அந்த சூழ்நிலையை அனுபவிப்பதற்கான வாய்ப்பும் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய யோகமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு பகைவராக நினைக்கக்கூடியவரின் வீட்டிற்கு சென்றால் உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் பகைவனின் வீட்டிற்கு செல்லும் போது எந்த நேரத்தில் என்ன ஆபத்து வருமோ என்று அதிக கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்படக்கூடிய வாய்ப்பை அந்த பகைவனின் வீடானது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நாம் நாலு திசையில் 8 திசையையும் உன்னிப்பாக பார்ப்போம். என்னென்ன பணிகள் நடைபெறுகின்றன, என்னென்ன விஷயங்கள் நடைபெறுகின்றன என்பதை அனைத்தையும் ஒன்று விடாம கவனித்து சிறு தவறுகள் நடந்தாலும் கூட அதை நம்மளால் முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த செயல்பாடு நாம் ஒரு பகைவனின் வீட்டிற்குள் நுழையும் போது ஏற்படுகிறது. அதே போன்றுதான் தற்போது மிகவும் வலிமை வாய்ந்த குரு பகவான் தனது பகைவனுடைய வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறாருங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் கூட நாம் நம்மளுடைய யதார்த்தமான வாழ்க்கையில் நாம் பகைவன் என்று அவரை நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அவர் நம்மை ஒரு நல்ல முறையில சமபலம் வாய்ந்தவராகவோ அல்லது அவர் நம்மளை நண்பராக நினைத்து கொண்டிருக்கலாம். அப்படி இருக்கும்போது நாம் அதீத கவனத்துடன் இருப்பது மட்டுமல்லாது அவர் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நண்பருக்கு எல்லா பலனும் கிடைக்க வேண்டும் என்பதில் கவனமாக செயல்படுவார். எனவே இங்க இரட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. அதே போன்றுதான் குரு தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்து அவரது ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்திருக்கும் போது அதீத விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் அதே சமயம் சுக்கிரனுடைய பார்வையில் பார்க்கும்போது குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். சுக்கிரன் நமது வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நபருக்கு நல்ல பலன்களை கொடுக்க வேண்டும், உபசரிக்க வேண்டும் என்ற அதீதமான செயல்பாட்டினை வெளிப்படுத்துவாருங்க. இப்படிதான் இந்த ரிஷபராசிக்குள் குரு நுழைந்திருந்தாலும் ரெட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான யோகம் நம்மளுடைய வாழ்வில் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே அலட்சியம் வேண்டாம், அவசியமாக அனைத்திலும் நல்ல பலன்களை பெற்று கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு. குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும், சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சம கிரகமாக இருக்கின்றன. சுக்கிரன் மற்றும் புதனை குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதனின் பார்வையிலோ சுக்கிரனின் பார்வையிலோ குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ராகு, கேது, சனி உட்பட அனைத்து கிரகங்களுமே குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பதுதான் குருவிற்கு மிக சிறந்த ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வானியல் அரசன் என்றும் ஜோதிடத்தின் தலைவன் என்றும் குரு பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவருடைய பெயர்ச்சி 2024-25 ஆண்டில் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. பொதுவாகவே குரு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 இந்த 6 இடங்கள்ல நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க. 4ஆம் இடம் அர்த்தாஷ்டக ஸ்தானம் என்பதால் சற்று ஒரு நடுநிலையான பலன் கிடைத்தாலும் கூட ஜென்ம குருவை ஒப்பிடுகையில் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். குரு ஜென்மத்தில் அமர்ந்திருக்கும் போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடைபடுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதேபோன்று 6, 3, 8, 12 ஆகிய இடங்களிலும் சில தடைகள் வருங்க. 10ஆம் இடத்தில் ஒரு நடுநிலையான பலனை பெறுவதற்கான யோகம் உண்டு. இந்த 6 இடங்கள்ல சற்று நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மை நிச்சயமாக தடைபடாது. என்றால் குரு சாதகமற்று இருக்கும் போது மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நன்மை நிறைந்து கிடைக்கும். அதே சமயம் குரு வலுவாக இருந்து மற்ற 8 கிரகங்களும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் நிச்சயம் நன்மை நிறைந்து கிடைக்குங்க. இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத பல அசுர வளர்ச்சியை குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் என அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்து செலுத்தக்கூடியவராக இருப்பவர் குரு. அவருடைய இந்த குரு பெயர்ச்சி 2024 ஏப்ரல் மாதம் முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இப்படி முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிக சிறப்பாக இருக்க குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாறுதல்கள் நடைபெறுகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மிகவும் வலுவாக 10ஆம் இடமாகிய கர்மஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் பல்வேறு வகையான கர்ம பாதிப்புகளை விலக்கி விடுகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் எதிர்பாராத குடும்ப ரீதியான பல சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு கர்மஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் நுழைந்திருப்பது நிச்சயமாக கனவுகள் கைக்கு வரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமையும். பொதுவாக குரு 10இல் இருந்தால் வற்றாத குளமும் வற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் சில சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அவை அனைத்தையும் அனுபவ ரீதியாக மிக சிறந்த தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகத்தை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு. ஏனென்றால் குரு ஒருவர் மட்டும்தான் சற்று சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கிறார். மிகப்பெரிய அளவில் சாதகமான அமைப்பு இல்லை என்றாலும் மிக வலிமை வாய்ந்த கிரகங்களை ஒப்பிடுகையில் குரு மட்டும்தான் சற்று சாதகமான அமைப்பில் இருக்கிறார். ஏனென்றால் சனி கண்டச்சனியாக அமர்ந்திருக்கிறார், ராகு அஷ்டமஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார், கேது குடும்பஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே மிக முக்கிய கிரகங்களின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த தருணத்துல குரு ஒருவர் மட்டும் சாதகமாக இருப்பதால் உங்களுடைய பல விஷயங்கள்ல சிரமத்தை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதுவும் கவனமாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் அலட்சியம் வேண்டாம், சிறப்பான முறையில் கையாண்டால் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு விசேஷ தருணங்கள் இல்லத்தில் நடைபெறும். புதுமனை புகுதல், காதுகுத்து, வளகாப்பு, அத்தனை விசேஷ தருணங்களும் தடையில்லாமல் நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. திருமண பாக்கியமும் புத்திர பாக்கியமும் தடை ஏற்படாது. உத்தியோக ரீதியாக தனி கண்டச்சனியாக அமர்ந்திருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தி விட மாட்டார். ஏனென்றால் கலஸ்தரஸ்தானம் என்பதால் சற்று எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டு, தசாபுத்திகள் வலுவாக இருந்தால். எனவே இந்த தருணத்தில் கர்மஸ்தானத்தில் குரு நுழைந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பும் உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலையும் அமைவதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் தொழில்துறை வியாபாரத்துறைக்கு உரித்தான போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்திருக்கும். ஆனால் தொழில்துறைக்கு குரு வந்திருப்பதால் தொழில்துறையில் சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. அதில் உள்ள தடைகளையும் தாமதங்களையும் விலக்கி முன்னேற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார். சிம்மராசிக்காரர்களுக்கு கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மாறி மாறி சஞ்சரித்தாலும் குரு வக்ரகதியில் திரும்பும் போது கலைத்துறை ரீதியான பணிகளில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். செல்வ செழிப்பும் சௌகரியமும் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக கலைத்துறை சார்ந்த பணிகள் மிகவும் சிறப்பாக அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் குரு 9இலிருந்து கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்க இந்த வேளையில தேர்தல் வெற்றி உட்பட அனைத்தும் தித்திப்பான செய்திகளாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வருட காலம் முழுவதுமே அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அற்புதமான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் எதிர்பாராத பல அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மாணவர்களின் கல்வியில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. கல்வியில் நல்ல வளர்ச்சி உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் குரு 10ஆம் இடத்திற்கு வந்திருப்பதால் புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தல், வீடு, வீட்டுமனை வாங்குதல் உள்ளிட்ட பல யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருப்பவர் குரு. அவர் சிம்மராசிக்கார பெண்மணிகளுக்கு தொழில் ஸ்தானத்தில் வந்திருப்பதால் பெண்மணிகள் உங்களுடைய சொந்த காலிலே வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான யோகம் உண்டுங்க. தனித்து அத்தனை விதமான பணிகளையும் சிறப்பாக செய்வதற்கான யோகமும் அதிர்ஷ்டமும் நிச்சயமாக உண்டு. அவர்களுடன் உடன் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் காத்திருக்கிறது. ஆனால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக குரு பயிற்சி துவங்கி முதல் 3 மாதத்திற்குள் ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நல்ல பலன் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு.